தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த சர்வதேச மகளிர் தின நிகழ்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
අවුරුද්දකට කලින් මාර්තු අටවෙනි
ஒரு வருடத்திற்கு முன்னர் மார்ச் எட்டாம் தேதி அன்று மகளிர் அமைச்சில் ஐம்பது வீதம் குறைக்கப்பட்டமையினால் சிறிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துவதற்காக நாம் அனைவரும் பொல்துவ சுற்றுவட்டத்தில் ஒன்று கூடியிருந்தோம். அப்போது மேற்கொள்ளப்பட்ட நீர்த்தாரை பிரயோகத்தினால் நாம் அனைவரும் நன்றாக நனைந்தோம். அன்று அங்கு ஏறி கதைத்தவர்களில் நாம் மூவர் இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றோம். எம்மை சுற்றியிருந்த பதினேழு சகோதரிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர். சகோதரி சமன்மலையின் வழக்கு இன்னும் நிறைவு பெறவில்லை என நினைக்கின்றேன். வழக்குடன் தொடர்புபட்டவர்கள் இவ்விடத்திலும் இருக்கின்றனர். அதேபோன்று அந்த வழக்குடன் தொடர்புபட்டுள்ள ஒருவர் கொழும்பு மாநகர சபையின் மேயர்களாக வரவுள்ளார். பாராளுமன்றத்திற்கு மாத்திரம் நாம் உறுப்பினர்களை நியமிப்பது போதுமானதாக இருக்காது. கொழும்பு மாநகர சபையின் மேயராக சகோதரி விராயை நியமிக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கடுமையாக உழைக்க வேண்டும்.
ටත් පත් කරන්න අපි සියලු දෙනා එකතු වෙන්න ඕනේ, මහන්සි වෙන්න ඕනේ.
අපි අපේ දිස්ත්‍රික්කයේ තියෙන අපේ ගමට
நாம் எமது மாவட்டத்தில் இருக்கும் கிராமம் மற்றும் எமது நகரத்துக்கு தலைவரை தேர்ந்தெடுக்கும் காலத்தினை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தலைமைத்துவ வலிமையுடன் உண்மையிலேயே ஒரு புதிய தலைமுறை பெண்களை நாம் உருவாக்குவோம். சகோதரிகளே, எமது வாழ்க்கை மற்றும் எமது அரசியல் இயக்கத்தை மாத்திரமல்ல, முழு இலங்கையையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்குவது எவருடைய கரங்களில் இருக்கின்றது?
අතේ සහෝදරියනි, ඒ ශක්තිය තියෙන්නේ අපේ අතේ.
පළාත් පාලන මැතිවරණ අපට ගොඩාක් තීරණාත්මකයි. මොකද බිම් මට්ටමේ නායකත්වය ඉතා වැදගත්කම තියෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எமக்கு தீர்மானமிக்கதாகும். ஏனெனில் அடிமட்ட தலைமைத்துவம் எமக்கு மிகவும் முக்கியமானதாகும். நாம் ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொண்டோம், பொது தேர்தலையும் வெற்றி கொண்டோம். அதனால் எமது மோதல் நிறைவு பெற்று விட்டதா? இல்லை, இன்னும் மோதல் நிறைவு பெறவில்லை. தோல்வி அடைந்தவர்கள் இதனை அவ்வளவு எளிதாக விட்டுச் செல்ல தயாரில்லை. அவர்கள் மீண்டும் ஆங்காங்கே பேயாட்டம் ஆடுகின்றார்கள் அல்லவா? தற்போது நாம் காலையில் பாராளுமன்ற நேரலையை பார்க்கும்போது அவர்களின் புலம்பலையும் நேரலையாக தொலைக்காட்சிகளில் பார்க்கின்றோம். அவர்களின் கோபமும் வெளிப்படுகின்றது. வேலையொன்றை மேற்கொள்ள விடாமல் அதனை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதையும் எம்மால் பார்க்க முடிகின்றது. சகோதர சகோதரிகளே, அவர்கள் பதற்றமடைவது எமக்கு வியப்பளிக்கவில்லை. ஏனென்றால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து என்ன செய்துள்ளோம்? நாம் வெற்றி பெற்றதற்கு மேலதிகமாக அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த அவர்களுக்கான சொர்க்காபுரியை அழித்து விட்டோம். அவர்கள் முன்னர் மிகுந்த அதிகாரத்தை அனுபவித்தார்கள். எனினும் தற்போது அந்த அதிகாரம் பறிபோயுள்ளது. மிகுந்த சலுகைகளுடன் அவர்கள் வாழ்ந்தனர். அவர்களுக்கு தற்போது அது இல்லாமல் போயுள்ளது. அவர்கள் பாரிய அளவிலான பணத்தை சேகரித்து வைத்தனர். தற்போது அதுவும் இல்லை. அனைத்துமே இல்லாதொழிக்க செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் சாப்பிடுவதும் முடியாமல் போயுள்ளது. அனைத்தும் இல்லாது ஒழிக்கப்பட்டமையால் சிறிய கோபமும் கவலையும் ஏற்பட்டிருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அரசாங்கத்தை கவிழ்க்க செய்து சீர்குலையப்பட்ட அவர்களின் சொர்க்கத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு அவர்கள் எண்ணியுள்ளனர். அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தபோது நாம் எங்கிருந்தோம்? நாட்டில் இருந்தோம். நாசமாக்கப்பட்ட நாட்டிலேயே இருந்தோம். நாட்டை நரகத்திற்குள்ளாக்கி அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தனர். நாம் அதனையே மாற்றியமைத்துள்ளோம். எனவே அவர்கள் அரசாங்கத்தை பலவீனப்படுத்த பல்வேறு சூழ்ச்சிகளை செய்ய முயற்சிக்கலாம், நாசக்கார வேலைகளை செய்யலாம், அல்லது வேறு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால் எம்முடைய பொறுப்பு என்ன? சீர்குலைய செய்யும் வேலைகளிலிருந்து நாம் அவதானமாக செயற்பட வேண்டியதே எம் அனைவரினதும் பொறுப்பாகும். ஒவ்வொரு நாளும் ரணில் விக்ரமசிங்கே என்ன கூறினார்? எதிர்வரும் வாரம் இதனை விட சிரமமானதாக இருக்கும் என்றே கூறினார். அவர் எப்போது நாட்டை கட்டியெழுப்பும் பணியில் ஈடுபட்டார்? ஆனால் இன்று நாம் ஓரிரு வாரத்தில் நாட்டை கட்டியெழுப்பினோமா என கேட்கின்றார். அவர் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நாட்டை கட்டியெழுப்பவே திட்டமிட்டிருந்தார்.
ඒක කරන්න බැරුණා වගේ මේ කතා කියන්න පටන් අරන් තියෙනවා. වට්ටපු රටක් අරන් තමයි දැන් මේ ස්ථාවර කරලා තියෙන්නේ.